கதவை திறந்த மாலா என்னை பார்த்ததும் வியப்பில் கண்கள் முழுதும் திறந்து முகம் மலர வெண்மையான பற்கள் அத்தனையும் தெரிய சிரித்தாள். வாங்க சுரேஷ் என்று வரவேற்றாள். நான் புன்னகையுடன் அவள் வீட்டில் நுழைந்தேன். எப்படி இருக்கீங்க என்றதும், என்னடா நேத்து தானே கம்பெனியில பாத்துக்கிட்டோம், அதுக்குள்ள என்ன என்ன திடீர்னு இவ்வளவு தூரம் என்றாள். ஒரு வேலையா இந்த பக்கம் வந்தேன், உங்க வீடும் இங்கதானே, அப்படியே ஒரு எட்டு பார்த்துட்டு போலாம்னு என்று இழுத்தேன். பக்கத்தில் இருந்த நாற்காலியை எடுத்து அதை ஒரு துணியால் துடைத்தாள். எனக்கு ராஜ தரிசனம் கிடைத்தது. என் பார்வையை உணராமல் துடைத்த நாற்காலியை எடுத்து என் பக்கத்துல போட்டாள். உட்காரு ரமேஷ், உங்க பொண்ணு எங்க என்றதும் அவ ஸ்கூல் போயிருக்காடா என்றாள். நான் சுரேஷ், இன்னும் திருமணமாகாத முப்பது வயது இளைஞன். எனக்குன்னு யாரும் இல்லை, தனியாதான் இருக்கேன். மாலா கம்பெனியில் என்னுடன் வேலை பார்க்கும் பெண், அழகான முப்பது வயது, ஏற்கனவே திருமணமானவள். ஆனால் இப்போது கணவனுடன் இல்லை. பத்து வயதில் ஒரு பெண் குழந்தையை வைத்துக்கொண்டு தனியாக வாழ்ந்து வருகிறாள். எல்லோரிடமும் கலகலப்பாக பேசுவாள். அதே போலதான் என்னிடமும் பேசி பழகுவாள். ஆனால் நான் அறிந்தவரை எங்கள் கம்பெனியில் இதுவரை எந்த ஆணிடமும் அவள் மயங்கியதில்லை. மாலா வட்டமுகம், முட்டை கண்கள், குண்டு மூக்கு, புட்டுக் கன்னங்கள், சிவந்த வடிவான உதடுகள், சங்கு கழுத்து, தாராளமான மனசு, மெலிதான தொப்பை, அளவான உயரம். என் பார்வையின் உறுத்தலை உணர்ந்த பின் அவள் பக்கத்தில் கிடந்த துண்டை எடுத்து நைட்டி மேல் போட்டு என் கவனத்தை முகத்துக்கு கொண்டு வந்தாள். நான் மறுத்த போதும் பிடிவாதமாக காஃபி வைத்தாள் மாலா. சின்ன சின்னதாக இரண்டு அறைகளைக் கொண்ட சின்ன வீடு. ஒரு அறையில் கட்டில், பீரோ, டிவி என அடைந்து கிடக்க இன்னொரு அறையும் சமையல் பாத்திரங்களால் நிறைந்திருந்தது. டிவியில் ஏதோ சீரியல் ஓடிக்கொண்டிருந்தது. காஃபி கலந்து எடுத்து வந்தாள் மாலா. வீடு ரொம்ப சின்னதா இருக்கு. காஃபியை வாங்கிக் கொண்டு சொன்னேன், போதும், நாங்க ரெண்டு பேர் தானே, ஆனால் நானே கட்டினது, கட்டி ரெண்டு வருஷமாச்சி என்று பெருமையாகச் சொன்னாள். சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்த பின் நான் எழுந்தேன். பரவால்ல, இன்னைக்கு இந்த பக்கம் வந்ததுல உங்கள் வீட்ல வந்து பார்த்து விட்டேன். சரி, நான் கிளம்புறேன் என்று அவளிடம் விடை பெற்று கிளம்பினேன். அடுத்த நாள் முதல் மோகனா கம்பெனியில் என்னுடன் கொஞ்சம் நெருங்கி பழகத் தொடங்கினாள். அவளது நெருக்கம் என்னுள் அவளை குடிகொள்ளச் செய்தது. அவள் மீதான என் காதல் நாளுக்கு நாள் வளரத் தொடங்கியது. அதன் பின் இன்னொரு முறை விடுமுறை நாளில் பழங்களுடன் அவள் வீட்டுக்குப் போனேன். அவள் பெண் வீட்டில் இருந்தாள். அவளை கடைக்கு அழைத்துப் போய் பென்சில், பேனா, பொம்மைகள் என சில விளையாட்டுப் பொருட்களை வாங்கிக் கொடுத்தேன். அவள் எனக்கு சாப்பிட கொடுத்தாள். நானும் இந்த முறை மறுக்காமல் சாப்பிட்டேன். மூன்றாவது முறை அவள் வீட்டுக்கு நான் போனபோது என்னை கொஞ்சம் வித்தியாசமாக பார்க்கத் தொடங்கினாள். அடிக்கடி இந்த பக்கம் வருவீங்க போல என்று கேட்டாள். அசடு வழிந்தேன். இல்ல, இந்த முறை உங்களை பார்க்க மட்டும்தான் என்று இழுக்க கம்பெனியில தான் பாத்துக்கிறமே, அப்புறம் என்ன என்று கிடுக்குப்பிடி கேள்விகள் கேட்டாள். உங்களை பார்க்கணும்னு தோணுச்சி என்று சிரித்தேன். ஓஹோ என்று அவள் முகம் கொஞ்சம் இறுகியது. இனிமே அப்படி தோணக்கூடாது என்று முறைத்தாள்.
உண்மைய சொல்லிடுறேனே, இப்பெல்லாம் ஒரு நாள் கூட உங்க பார்க்காம இருக்க முடியல என்னால. அவள் முகம் கோபத்தை வெளிப்படுத்தியது. கெட் லாஸ்ட் என்றாள். இறுதியில் அவள் அவ்வளவு கடுமையான வார்த்தையை துப்புவாள் என நான் எதிர்பார்த்திருக்கவில்லை. அவள் என்னை செருப்பால் அடித்தது போல் இருந்தது. அவள் வீட்டிலிருந்து முகத்தை தொங்க போட்டுக்கொண்டு வெளியேறினேன். அதன்பின் கம்பெனியில் என்னுடன் பேசுவதைத் தவிர்த்தாள் மாலா. என் காதல் வலி இன்னும் அதிகமாகத் தொடங்கியது. ஒரு நாள் அவள் வீட்டுக்கு வந்தபோது அவளுக்கு முன்னதாக நான் அவள் வீட்டில் இருந்தேன். அதுவும் அவள் வீட்டில் பாய் விரித்து அவளது தலையணையை எடுத்து போட்டு அதில் படுத்திருந்தேன். என்னை பார்த்து திகைத்து போனாள் மாலா. திரும்பவும் எதுக்கு வந்த? அதுவும் என் படுக்கையில படுத்திருக்க. என்ன ரொம்ப ஓவரா போற மாதிரி இருக்கு, என்ன விஷயம் என்றாள். உங்களை பார்க்கத்தான் வந்தேன். நீங்க இல்ல, மகேஸ்வரி தான் இருந்துச்சு. அதான் நீங்க வர வரைக்கும் படுத்துக்கோங்கன்னு கொடுத்துச்சி என்றேன். கோபத்தில் என்னை முறைத்தாலும் ஏனோ திட்டவில்லை. ஏன் கம்பெனிக்கு வரல என்று கேட்டாள். நான் வேலைக்கு போய் ஒரு வாரமாகியிருந்தது. நானும் அவளும் பேசிக்கொண்டோம். எனக்கு உடம்பு சரியில்லை. ஏன், என்ன உடம்புக்கு? சொல்லத் தெரியல. ஓஹோ, என் வீட்ல வந்து இப்படி என் பாயில படுத்தா உடம்பு சரியாகிரும்னு யாரு சொன்னது உங்களுக்கு? என் மனசுதான் என்றேன். என்னையே வெறித்தாள். அவள் கண்களில் இருந்த கோபம் மெல்ல மெல்ல தணிவது போலிருந்தது. எந்திரிச்சு உட்காருங்க, காப்பி வச்சு தரேன் என்று பெருமூச்சு விட்டுச் சொன்னாள். இந்த பாயில படுத்தா மனசுக்கு ரொம்ப சுகமா இருக்குங்க. நீங்க தலைக்கு வைக்கிற தலையணை இல்லையா? பாய், தலையணை, போர்வையெல்லாம் உங்க வாசம்தான். இப்படியே செத்துடணும் போல இருக்கு என்று நான் சொல்லி முடிப்பதற்குள், ஷே, என்னை ஏன் இப்படி சாவடிக்கிறீங்க என்று கண்கலங்கச் சொன்னாள் மாலா. அப்படி ஒரு சூழ்நிலை வந்தா உங்களுக்கு முன்னாடி நான் செத்துருவேன் என்று பாயிலிருந்து எழுந்து மௌனமாக சுவற்றில் சாய்ந்து உட்கார்ந்து கொண்டேன். கலங்கிய கண்களை முந்தானையால் துடைத்துக் கொண்டு தன் மூக்கை உறிஞ்சிவிட்டு கிச்சனுக்கு போனாள் மாலா. எங்கள் பேச்சை புரியாமல் பார்த்து கொண்டிருந்த மகேஸ்வரி அம்மாவின் அழுகையின் காரணத்தை புரிந்து கொள்ள முடியாமல் டிவி முன்னாலிருந்து எழுந்து கிச்சனுக்குப் போனாள். கிச்சனுக்குள் அம்மாவும் மகளும் எனக்கு கேட்காதவாறு ஏதோ ரகசியமாக பேசிக்கொண்டார்கள். மாலா காப்பி கொண்டு வரும் வரை அவள் மகளும் டிவி பக்கத்தில் வரவில்லை. மூவருக்கும் காப்பியுடன் வந்தாள். அவள் பெண் இருப்பதால் அப்படியே கம்பெனி வேலை என சிறிது நேரம் எங்கள் பேச்சு நகர்ந்தது. மாலாவுக்கு என் மேல் துளி கூட கோபமில்லை என்பதை அவள் பேச்சும் அவள் என்னை பார்த்த பார்வையும் மிக நன்றாகவே எனக்கு உணர்த்தியது. அதுவே என் மனசுக்கு மிக பெரும் ஆறுதலாக இருந்தது. அரை மணி நேரம் கடந்து எழுந்து நின்ற மாலா மெதுவாகச் சொன்னாள். வாங்க, மாடிக்கு போய் கொஞ்ச நேரம் காத்து வாங்கிட்டு வரலாம் என்று கூப்பிட நான் எழுந்தேன்.
வரீங்களா குட்டி என்று அவள் மகளை கேட்டேன். இல்ல, அவளுக்கு ஹோம் ஒர்க் இருக்கு, அத அவ பண்ணட்டும். உடனே தன் மகள் வேண்டாம் என்பதை எனக்கு கஞ்சாடை மூலமாகச் சொன்னாள். சரி, நீங்க எழுதுங்க செல்லம். அவள் பெண் கன்னத்தில் தட்டி கொடுத்துவிட்டு நான் மாலா பின்னால் நடந்தேன். மொட்டை மாடியில் சிலுசிலுவென மெலிதாக தென்றல் வீசியது. பக்கத்தில் இருந்த எல்லா வீடுகளிலும் விளக்குகள் எரிந்து கொண்டிருந்தது. நான் மோகனாவை பார்க்காமல் சுற்றிலும் பார்த்து கொண்டிருக்க என் பின்னாலிருந்து மெல்லிய குரலில் கேட்டாள், நீங்க பண்றது உங்களுக்கே நல்லா இருக்கா? அவ பக்கம் திரும்பி நின்றேன். என்னங்க சொல்றீங்க, எனக்கு புரியலையே என்றேன். ஒன்னும் தெரியாத மாதிரி கேட்காதீங்க. நான் இல்லாதப்ப என் வீட்ல வந்து படுத்திருக்கீங்க. அக்கம் பக்கம் நாலு பேர் பார்த்தா என்ன என்ன பேசுவாங்க? என் பொண்ணு என்னை பத்தி என்ன நினைப்பா? நீங்க பண்ணது எவ்வளவு பெரிய தப்புன்னு தோணலையா? அவளது பயமும் கவலையும் நியாயமான கேள்விகளாக என்னை வந்து தாக்கின. ரொம்ப பெரிய தப்புதாங்க. ஆனா என்னால என்ன கண்ட்ரோல்ல வச்சுக்க முடியல. இன்னும் ரொம்ப அசிங்கமா என்ன நல்லா திட்டிருங்க. அதுக்கப்புறம் எனக்கு வாழற ஆசையே வரக்கூடாது. சத்தியமா நான் உங்க வாழ்க்கையை விட்டு போயிருவேன். நான் நடிக்கல. என் உணர்வுகளை அவளிடம் கொட்டினேன். சே, ம் இப்படி பேசுறீங்க. ஆசைப்பட்டது கிடைக்கலன்னா அதுக்கு ஒரே தீர்வு இதுதானா? உங்க மனசுல நான் இல்லவே இல்லையா? அவளை நேரடியா கேட்டேன். அதுக்காக இப்படியெல்லாம் பண்ணணுமா? அப்ப நான் சாகிறத நீங்க விரும்பல, தாங்கவும் முடியாதுடா என்னால. அப்படின்னா அப்படித்தான்டா. Thank God. இவ்வளவு ஆசை என் மேல வச்சுட்டு அப்புறம் ஏங்க என்னை இப்படி சித்திரவதைப்படுத்துறீங்க? என் கண்கள்ல நீர் திரள என் குரல் என்னையும் மீறி உடைந்தது. என் பொண்ணுக்காக என்னோட ஆசைகளை நான் புறக்கணிச்சு தான் ஆகணும். அவளை வாழ வைக்கிறது மட்டும்தான் என் லட்சியம். நான் வாழறது இல்ல. அப்போ காலம்பூரா நான் உங்க மனசுக்குள்ள மட்டும்தான் வாழப் போறேனா? காலத்தோட கட்டாயம் அதுதானா? அதை நான் மீற மாட்டேன் என்றாள். ஆனா நான் உங்க கூட நேர்லையும் இணைஞ்சு வாழணும் என்று நான் சொல்ல அவள் பேசாமல் நின்றாள். என்னால நீங்க இல்லாம வாழ முடியாது. வாழ்ந்தாலும் செத்தாலும் உங்க கூட தான் என்று மீண்டும் சொன்னேன். போதும் ப்ளீஸ் என்று அவள் குரல் இறைஞ்சியது. இந்த மாதிரி ஆழமான வார்த்தைகளை சொல்லாதீங்க. நான் இப்பவே உடஞ்சிருவேன் போல இருக்கு. என்னை நம்பி என் பொண்ணு இருக்கா. அவ வாழ்க்கையில மண்ணள்ளி போட்டுறாதீங்க. அவளது வேதனை குரலை கேட்டு அவளை அழ வைக்க விரும்பாமல் அமைதியானேன். அவளது இதயம் முழுக்க நான் நிறைந்திருக்கிறேன் என்பதற்கு இதைவிட வேறு என்ன சாட்சி வேண்டும்? சிறிது நேர அமைதிக்குப் பின் கேட்டேன். இந்த ராத்திரி வேணா, நான் இங்கே தங்கிக்கவா? அது மட்டும் முடியாது என்று உறுதியாகச் சொன்னாள். நான் பொம்பளை, ஆம்பளை இல்ல. நான் ஊருக்கு பயந்துதான் ஆகணும். அவள் பக்கத்துல நகர்ந்து போய் சொன்னேன். ஆனா நான் ஆம்பளை என்று அமைதியாக என்னை பார்த்தாள். அவள் கைகளை பிடித்தேன். ஒரு முத்தா தரக்கூடாதா என்றேன். முத்தா தப்பு இல்ல, ஆனா அது குடுக்கிற இடம் தப்பு என்று கைகளை மெல்ல என்னிடமிருந்து பிடுங்கிக் கொண்டு சொன்னாள்.
டிபன் ரெடி பண்றேன், சாப்பிட்டு விட்டு போகலாம் வாங்க என்றாள். அவள் கையை மீண்டும் பிடித்தேன். வார்த்தையால் மட்டும் விடுங்க என்றாள். கைகள் என்னிடமே இருந்தது. அவள் கைக்கு ஒரு முத்தா கொடுத்தேன். உடனே திரும்பி நடந்தாள். வீட்டுக்கு சென்று மேலும் அரை மணி நேரம் அவள் மகளுடன் பேசிக் கொண்டிருந்தேன். டிபன் சாப்பிட்டதும் முதலில் மோகனா எழுந்து கொள்ள, அடுத்தது நான். மகேஷ் இன்னும் சாப்பிடுவதற்கு தட்டில் வைத்திருந்தாள். கிச்சனில் இருக்கும் வாஷ் பேசனில் நான் கை கழுவினேன். ஒரு சின்ன துண்டுடன் வந்தாள் மாலா. அவள் நீட்டிய துண்டை வாங்காமல் அவளை இழுத்தேன். என் பொண்ணு இருக்கா? மிகவும் சன்னமாகச் சொன்னாள். பிறகு கன்னத்தில் கொடுக்க அமைதியானாள். அவள் கண்கள் மட்டும் வேண்டாம் என்று கெஞ்சியது. அவள் வெளியில்தான் என்னை மறுக்கிறாளே தவிர உள்ளுக்குள் எவ்வளவு ஏங்கிக் கொண்டிருக்கிறாள் என்பதை என்னால் இப்போது நன்றாகவே புரிந்து கொள்ள முடிந்தது. கொஞ்ச நேரத்திலேயே போதும் சுரேஷ் என்று சட்டென என்னை தள்ளி விலகிப் போனாள். பரிதவிப்புடன் அவளிடம் போக விலகிப் போனாள். நாம ஒன்னும் சின்ன பசங்கல்ல, இது கிச்சன். நாம இப்போ வெளியே போகலன்னா மகேஷ் இங்க வந்துடுவா, பரவாயில்லையா என்றாள். அந்த நாள் நள்ளிரவில் போய் அவள் வீட்டுக் கதவை தட்டினேன். கதவை திறந்தவள் என்னை கண்டு திகைத்தாள். என்ன இந்த நேரத்துல? உங்கள் தேடித்தான் என்றேன். ஐயோ கடவுளே, உள்ள கூப்பிட மாட்டீங்களா? வாங்க என்று விலகி நின்றாள். நான் உள்ளே நுழைய சட்டென மூக்கை பிடித்துக்கொண்டு கேட்டாள். என்ன குடிச்சிருக்கீங்களா? ஆமா, தூக்கம் வரல, அதான் கொஞ்சம் என்று மழுப்பினேன். நடுராத்திரியில குடிச்சிட்டு வந்தா என்ன அர்த்தம் என்றாள். நான் குடிச்சிட்டு வந்தது தப்புதான். இங்க வர்ற எண்ணத்துல நான் குடிக்கல. ஆனா குடிச்சப்பறம் என்னால படுக்க முடியல. என் பொண்டாட்டிய புள்ளைய பார்க்க நான் எப்ப வேணா வருவேன். இப்படி நான் இருக்கிறது பிடிக்கலன்னா சொல்லுங்க, நான் மொட்டை மாடியில போய் படுத்துக்கிறேன். உங்களை நான் தொந்தரவு பண்ணல என்று குளறலாகச் சொல்ல ஓங்கி பளிரென என் கன்னத்தில் ஒரு அறை விட்டாள் மாலா. பொண்டாட்டி புள்ளைய நேசிக்கிற எந்த ஆம்பளையும் இப்படி குடிச்சிட்டு வரமாட்டான். கொஞ்சம் கடுமையாக சொன்னாள். அடி வாங்கிய கன்னத்துடன் நான் சிரித்தேன். இதான் லாஸ்ட். இனிமே குடிக்கிற எண்ணம் ஒரு துளி கூட மனசுல வரக்கூடாது. அப்படி ஒரு எண்ணம் வராம என்ன பாத்துக்க வேண்டியது உங்க பொறுப்பு என்றேன். பேச்செல்லாம் வக்கணையாத்தான் இருக்கு. அப்போ இன்னைக்கு இங்கதானா என்று கேட்க ஆமாம் என்றேன். கடவுளே, என் பொண்ணுக்கு நான் என்ன பதில் சொல்றது என்று புலம்ப விடிய காலையில நான் எழுந்து போயிடுறேன் என்றேன். அப்படி துரத்தவும் எனக்கு கஷ்டமா இருக்கு. ஆனா எத்தனை நாளைக்கு இப்படி திருட்டு ரயில் ஓட்டுறது? அதை நாம தான் நம்ம பொண்ணுக்கு புரிய வைக்கணும். அது உங்க கையில தான் இருக்கு. நாளைக்கே என் பொண்ணு முன்னாடி வச்சு ஊர்கோவில்ல தாலி கட்டி என்னை உங்க மனைவி ஆக்கிக்கோங்க என்று அன்பு கட்டளையிட்டாள். நான் ஒரு அனாதை. எனக்கும் அவள் வயசுதான். அவள் சொல்ல சொல்ல மண்டையை ஆட்டினேன். நான் பக்கத்துல இல்லைன்னா மகேஸ்வரி தூக்கத்துல என்ன தேடுவா? என் மேல கால் போடாம தூங்க மாட்டா. நான் உங்களை ரொம்ப தொல்லை பண்ண மாட்டேன். கொஞ்ச நேரம்தான். என்னது கொஞ்சம் நேரமா? கொஞ்ச நேரம் போதுமா உனக்கு என்று கோபமாக கேட்டாள். இல்ல எஜமானி அம்மா, நீங்க எப்ப சொல்றீங்களோ அப்ப வீட்டுக்கு போறேன் என்று நம்மட்டு சிரிப்பு சிரித்தேன். கிச்சனுக்கு நடங்க என்று முன்னே சென்றாள் மாலா.
இல்ல இல்ல, என் பொண்டாட்டி. கதை இனிதே முடிந்தது. கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.